நூறு வயதான தாயை அன்போடு பராமரிக்கும் எண்பது வயது மகள் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தும் காட்சி. சுகர் இல்லை, பிரஷர் இல்லை, மருத்துவர்களை வியக்க வைத்த மூதாட்டி. சிவகங்கை மாவட்டம் பொன்னங்குளம் ஊராட்சிக்கு உட்பட்ட வீரவலசை கிராமம். ஒரு காலத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் கொண்டிருந்த இந்த கிராமம் இன்று வெறும் முப்பது வீடுகளுடன் சுருங்கியுள்ளது. அடிப்படை வசதிகள் இல்லாமல் மக்கள் பெரும்பாலும் புலம்பெயர்ந்து விட்டனர். அந்த அமைதியான கிராமத்தில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தும் ஒரு காட்சி எங்கள் கண் முன் விரிந்தது. திண்ணையில் படுத்திருந்த நூறை கடந்த வயதான பாட்டிக்கு அருகில் உட்கார்ந்திருந்த எண்பது வயது மகள் தன் கைகளால் உணவூட்டிக் கொண்டிருந்தார். அந்த எண்பது வயது மூதாட்டி வள்ளி. இவர் என் அம்மா என்று பெருமையுடன் கூறிய போது அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கினார்கள்.
அம்மா பேர் கருப்பாயி, எங்கள் அப்பா பேர் முத்தையா, எங்கள் வீட்டுக்காரர் பேர் முனியாண்டி.
ம். ம்.
அதுக்கு நூறு வயசாச்சு எங்கள் அம்மாவுக்கு. எனக்கு எண்பது வயசாச்சு. எங்கள் அம்மாவை வச்சு நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரெண்டு ஆம்பளை பயலுக. பெரிய மகனுக்கு கல்யாணம் பண்ணி இப்போ பேரன்மாருக மூணு பேர், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணியாச்சு. சின்ன மகனுக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளை தான் இருக்குது. பள்ளிக்கூடம் போகிறாங்க.
எத்தனை தலைமுறை பார்த்துருக்காங்க அவங்க?
நாலு தலைமுறை பார்த்துட்டாங்க.
ம். பேரன் பேத்திகளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாம், என் பேரன் பேத்திகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு. மூத்த மகன் பிள்ளைக்கு.
ம். டாக்டர்கிட்ட இப்போ கூட்டிகிட்டு போனால் என்ன சொன்னாங்க?
ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போனால் ஒன்றுமே சுகரு ப்ரெஷராக எதுவுமே இல்லை இவங்களுக்கு. இப்போ இருக்கவங்களுக்கு சுகரு ப்ரெஷரு கால் வலிக்கின்றாங்க அப்படின்றா அப்படின்றா. இவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா எதுவுமே இல்லாமல் நல்லா இருக்குது நடராசு உங்கள் அம்மாச்சிக்கு அப்படின்னு சொன்னார் டாக்ட்ரு.
ம்.
இந்த கால் வலிக்கு மாத்திரம் இந்த ஊசியை போட்டு மாத்திரையை கொடுங்க சரியாக வந்துடும்.
ம். எத்தனை நாள் ஆச்சு சாப்பிட்டு அவங்க?
முடியாமல் அவள் சாப்பிடலை. முப்பத்தஞ்சு நாள் முப்பது நாள் இருக்கும் சாப்பிடலை.
ம். அது இப்போ வேறு என்ன தான் சாப்பிட்றாங்க?
குளுக்கோஸ் குளுக்கோஸு மிரண்டா காப்பி தனியாக தான் இருந்தேன்
ம். ம். எத்தனை நாளாக?
முப்பது நாளாக.
ம். உங்கள் பேர் என்னம்மா?
என் பேரா வள்ளி.
ம். சரி.